இயக்குனர் சிகரத்திடம் சினிமா பயின்று இமயமாக உயர்ந்தவர். அண்ணனாக அறிய வைத்தார், அப்பாவாக உயர வைத்தார். தமிழ் சினிமா மட்டுமல்ல, தெலுங்கு சினிமாவும் கொண்டாடும் வற்றாத ஜீவ சமுத்திரம் இவர். தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர் அண்ணன் சமுத்திரக்கனி அவர்களை வாழ்த்தி பேச அழைக்கிறோம்.
ரொம்ப நாள் கழித்து எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இறைவனுக்கு நன்றி. வீரபாபு அண்ணனை பற்றி சொல்லணுன்னா நிறைய சொல்லணும். நல்ல மனுஷன். அதான் திடீர்னு ஒரு நாள் சுப்பிரமணிய சிவா எனக்கு ஃபோன் பண்ணார். அண்ணா, இந்த மாதிரி வீரபாபு சார் வந்து ஒரு படம் பண்ண போகிறாரு அப்படின்னு. அண்ணா, படம் மட்டும் பண்ண வேணான்னு சொல்லுங்கண்ணே, அவருக்கு நிறைய வேலை இருக்குது. இந்த பக்கம் வந்தாருன்னா அந்த பக்கம் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. படம் பண்ண வேணான்னு சொல்லுங்கள், முடிஞ்சால் கொடுங்க, நான் பேசுகிறேன் அப்படின்னா. இல்லைண்ணே, பண்ணி முடிச்சிட்டாரு அப்படின்னா. இப்போ ஒரே ஒரு நாள் நீங்கள் வந்து பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றத கேட்குறாரு அப்படின்னு. சரி, பண்ணி முடிச்சிட்டாருன்னா ஒன்றும் பண்ண முடியாதா, வாங்க போகலாம். என்னென்னா, இந்த மாதிரி சின்ன படங்கள் எடுத்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. எத்தனை படங்கள், அந்த கஷ்டத்துக்குள்ளே இவரும் வந்து விழுந்துடக்கூடாது அப்படின்னு தான் போராடணும். ஆனால் எடுத்து முடிச்சிட்டார். படம் பார்த்தோம், அற்புதமாக பண்ணியிருக்காரு. என்கிட்ட அந்த ஷூட் டைமில் இந்த படத்தோட கதையை சொன்னார். எனக்கு ரொம்ப ரொம்ப நெகிழ்ந்துட்டேன். அதாவது தாயும் தகப்பனும் வேலைக்கு போகிறாங்க, ஒரு குழந்தைய வீட்டில் விட்டுட்டு போகிறாங்க. அந்த குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஒரு அம்மா. இவங்க எத்தனை மணிக்கு வருவாங்க அப்படின்றது அந்த அம்மாவுக்கு தெரியும். அந்த நேரத்து வரைக்கும் அந்த குழந்தைய பிச்சை எடுக்கிறதுக்கு அனுப்புது. ஒரு நாள் அந்த குழந்தையின் தகப்பனே காரில் போயிட்டு இருக்கும்போது ரோட்டில் ஒரு சிக்னலில் பார்க்குறான். என்னடா நம்ம குழந்த மாதிரி இருக்கேன்னு சொல்லி பார்க்குறான். அவனுக்கான அதிர்ச்சி. ஏன்னா நம்ம எல்லாருமே கால ஓட்டத்தில் வேலை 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 ஏதாவது செய்வோம், அதை சம்பாதிப்போம் இதை சம்பாதிப்போம்னு ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனால் வீட்டுக்குள்ளே வேற ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குண்ணே. இப்படி இந்த பிச்சை எடுக்கக்கூடிய குழந்தைகள் நம்ம நண்பர்களோட குழந்தைகளாகவும் இருக்கலாம், நம்ம குழந்தைகளாகவும் இருக்கலாம் அப்படின்னாரு. அண்ணன் சுரேஷ் அண்ணன் சொன்ன மாதிரி மிரண்டேன் நான். இங்கேயும் சரி, ஹைதராபாத்லேயும் சரி, ரோடுகளில் குழந்தைய வச்சுட்டு இருக்கவங்களை பார்க்கும்போதெல்லாம் ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்கும். அந்த விஷயம் சொன்னதுக்கு பிறகு யாரோட குழந்தை, இந்த குழந்தையின் பெற்றோர்கள் எங்கே இருக்காங்க, அவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு இது தெரியுமா, இப்படி பல கேள்விகள் எனக்குள்ள. ஒரு நல்ல விஷயத்தை இந்த சமூகத்துக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டு அவரே நடித்து அவரே இயக்கி அந்த முதல் படம் எடுக்க வரும்போது பல திருகல் வேலைகள்லாம் நடக்கும்ல, இதெல்லாம் தாண்டி மனுஷன் போராடி.
நாம் பேச அழைக்கிறோம். சின்ன சிரிப்பிலே சினிமாவின் சூத்திரங்களை கண்டவர் சுரேஷ் காமாட்சி அவர்கள். ஈரமான மார்கழி மாத புது காலை போல தமிழ் சினிமாவுக்கு கிடைத்தவர். 7 கடல் 7 மலை தாண்டி வெற்றிகள் பல குவிப்பவர். வணங்கான், ராஜா கிளி என்று தொடரும் படங்கள். பெரும் வாழ்த்துக்களோடு முடக்கத்தான் படக்குழுவினரை வாழ்த்து அழைக்கிறோம் இப்போது.
படம் பண்ணுறோம், ஒரு மாற்றத்தை உருவாக்கணும், ஏதாவது ஒன்று நடக்கணும். அந்த படத்தினால வந்து ஒன்று கமர்ஷியல் கிட்ட அடிக்கணும், இல்லைன்னா அந்த சமூக அந்த படத்தினால வந்து சமூகத்தில் ஏதாவது ஒரு மாற்றம் உருவாகணும். அப்படி இந்த படத்தில் சில விஷயங்களை அவர் பண்ணியிருக்காரு. அந்த கதை தேர்வு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதில் சமுத்திரகனியெல்லாம் சொன்னவொன்னு வந்து நடித்து கொடுத்துருந்துருக்காங்க. சமுத்திரகனியன் கொஞ்சம் கொஞ்ச நேரம் பண்ணாதான் சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காரு. மற்ற நடித்த மகானா அவங்க அவங்க கதாபாத்திரத்தை சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் காமெடி நடிகர்ல அம்பானி சங்கர், நம்ம காதல் சுகுமார், சாம், அவங்களுடைய அந்த கேரக்டர்லாம் கொஞ்சம் நல்ல காமெடி நல்லா பண்ணியிருக்காங்க. அவர் என்ன நினச்சாரோ அதை சிறப்பாக பண்ணியிருக்காரு. எனக்கு இதில் அவர் சொல்ல வந்த விஷயம் வந்து எனக்கே நான் அப்புறம் தான் அந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் அதை மானிட்டர் பண்ண ஆரம்பித்தேன். ஒவ்வொரு நம்ம சிக்னல் பார்த்தோம்னா குழந்தைகளை வச்சுட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, நிறைய பேர் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அது நம்ம கடந்து வந்துடுவோம். நானும் கடந்து வந்திருக்கேன், நீங்களும் கடந்து, எல்லாருமே கடந்து வந்துருவோம். வயசானவங்களா இருப்பாங்க, அவங்க ஒரு குழந்தைய வச்சுருப்பாங்க. ஆனால் அது அவங்க குழந்தையா என்னன்னு நமக்கு தெரியாது. நம்ம வந்து கடந்துச்சு காசை போட்டு வந்திருப்போம், இல்லைன்னா இல்லைன்ட்டு வருவோம், அவ்வளோதான். ஆனால் அந்த குழந்தைகளை வச்சுருக்க யாருமே அவங்களுடைய குழந்தை கிடையாது. எல்லாமே வந்து திருட்டுத்தனமாக தூக்கிட்டு வந்த குழந்தைகள் தான். தூக்கிட்டு வந்து அதை ஒரு பிஸ்னஸாக பண்ணிகிட்டு இருக்காங்க இங்கே. இது வந்து போலீஸும் கண்டுக்கல. இந்த படம் வந்து அவருடைய நம்பிக்கைக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும். பத்திரிகை நண்பர்களும் அவருக்கு பிற ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு வந்திருந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா இன்டர்நெட் நண்பர்களுக்கும் இங்கு வருகை தந்திருக்கும் சமுத்திரகனி சார், சுரேஷ் காமாட்சி சார், எங்கள் டைரக்டர் கருமேகங்கள் கலைகின்றன தங்கர் பச்சான் சார், தமிழருவி மணியன் சார், உங்களுக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் வணக்கம். முடக்கருத்தான் இந்த படம் ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து வீரபாபு சார்கிட்ட மீட் பண்ணும்போது டாக்டர் எப்படி படம் எடுக்கிறாங்க எனக்கு ஃபஸ்ட்டு தெரியலை. ஸோ அவங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து நல்ல கண்டென்ட், இந்த சமுதாயத்துக்கும் குழந்தைங்களுக்கும் ஒரு மெசேஜ் சொன்னாங்க. So socio conscience and child traffic. So டிராஃபிக்கில் இருக்கும்போது நிறையா சில்ட்ரன்ஸ் நம்மளே பார்க்குறோம். நம்ம முன்னாடி நிறையா குழந்தைங்கள வச்சுட்டு பிச்சை எடுக்கிறாங்க. ஸோ அவங்க நம்ம குழந்தைங்களான்னு இது வரைக்கும் தெரியாது. பார்க்கும்போது அந்த கார் டோர் ஓப்பன் பண்ணி ஒரு 10 ரூபாய் 20 ரூபா நம்ம போடுவோம். ஆனால் இப்போ அவங்களெல்லாம் பார்க்கும்போது யாரோட குழந்தைங்கன்னே தெரில. இவங்க அம்மா அப்பா மிஸ் பண்ணி எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க, இந்த குழந்தைங்களை விட்டுட்டு அவங்க அம்மா அப்பா எவ்வளோலாம் மிஸ் பண்ணுவாங்க, அவங்க ஃப்யூச்சர் என்ன அப்படின்னு நினைக்கும் போது இவங்களை எப்படி கேட்குறது என்ன எதுவுமே தெரியலை. ஸோ அவங்க அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் தான் என்கிட்ட சொன்னாங்க.
ஆஃப்டர் கொரோனா முடிச்சுட்டு அப்போ தான் எனக்கு வீரபாபு சார் தெரியும். ஸோ அவர் வந்து ஒன் மேன் ஷோ அப்படின்ற மாதிரி சிங்கிள் மேன் ஆர்மி, அவரே டைரக்டர், ப்ரொடியூசர் அண்ட் ஆக்டர். நீங்கள் டீசர் பார்த்துருப்பீங்க. ஆக்ஷன்லேயே வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காரு. முடக்கருத்தான் டைட்டில் வந்து எப்படின்னா, குழந்தைங்களை கிட்னாப் பண்ணுறாங்க. கிட்னாப் பண்ணிவிட்டு இங்கேருந்து டெல்லிக்கு பெண் குழந்தைங்கள் வந்து பெருசானதுக்கப்புறமா விபச்சார தொழிலுக்கு இங்கேருந்து அங்கே அமுச்சு விட்டுறாங்க. சின்ன பசங்களை வந்து இங்கே பிச்சை எடுக்க வைக்கிறாங்க. ஸோ அந்த கயவர்களெல்லாம் கண்டுபிடிச்சி வேரோடு அழிக்கணும், அதுதான் முடக்கருத்தான் அப்படின்ற மாதிரி டைட்டில் சார் என்கிட்ட சொன்னாங்க. ஸோ இதில் கண்டிப்பாக சோசியல் மெசேஜ் இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் பண்ணேன். ஸோ மற்ற படங்கள் மாதிரி டூயட் இருக்கும், இதில் ரொமான்டிக் இருக்கும் சாங், அதை நான் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணல. இந்த படத்தில் வந்து வீரபாபு சார் கொரோனா டைமில் நிறையா பேரை வந்து காப்பாற்றிருக்காங்க. சிங்கிள் டெத்து கூட இல்லாமல் 6000 பேருக்கு மேலே காப்பாற்றிருக்காங்க. நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு நல்ல மனசு. அது மட்டும் இல்லாமல் கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்களுக்கும் ஷூட்டிங்கில் வந்து கொரோனாக்கு அப்புறம் தான் ஷூட் பண்ணோம். ஸோ அந்த டைமில் ஹெர்பல் டீ, அதுக்கப்புறம் ஃபுல்லாக மில்லட்ஸ் ஃபுட்டு அந்த மாதிரி தான் எங்களுக்கும் கொடுத்து எல்லாரையுமே கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல்லு டைரெக்ஷன் அவங்களே தான். சிற்பி சார் அவங்களோட மியூசிக்கில், சந்தான பாரதி சார் அவங்க லிரிக்ஸில், சின்மயி மேம் அவங்க வாய்ஸில் குழந்தைங்களுக்கான ஒரு சாங் வந்து சின்னக்குயில் சித்ரா மேம் அவங்க பாடியிருக்காங்க. காமெடிக்கும் எதுவும் பஞ்சமே இல்லை. ஸோ அவங்க சோசியல் மெசேஜ் சொன்னால் கூட சாம் சார், காதல் சுமார் சார் அண்ட் கொட்டாச்சி சார், அதுக்கப்புறம் எல்லாரும் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த படம் வந்து நல்லா வந்திருக்கு. எல்லோரும் தேட்டரில் பாருங்கள். அது படத்துக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வருஷம் எல்லாருக்கும் சிறப்பான வருஷமாக இருக்கணும். So happy new year and prosperous new year. Happy Christmas. Thank you so much.
வெட்டு குத்து சண்டை துப்பாக்கின்னு என்ன படம் எடுத்தாலும் நான் இப்படி தான்டா எடுப்பேன்னு தேட்டரை விட்டு வெளியில் போனால் கண்ணில் தண்ணி வராமல் வெளியில் போக முடியாது. இப்படி தான் இந்த சமுதாய மக்களோட அந்த உள்ளத்தில் இருக்கிறத வெளியில் கொண்டு வரக்கூடிய எல்லா குடும்ப பெண்களும் குடும்பத்தாரும் விரும்பக்கூடிய ஒரு இயக்குனர். எளிமையான ஒரு வாழ்க்கை, எல்லாரோடத்தையும் எளிமையாக பழகக்கூடியவர் திரு தங்கர் பச்சான் ஐயா அவர்களே வணக்கம். நம்ம சிறப்பு விருந்தினர்களுக்கு பொன்னாடை போற்றுவதற்கு பதிலாக நம்ம கிராமங்களில் எளிதாக கிடைக்கக்கூடிய அதலக்காயின்னு ஒரு காய் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு கீரை மகிழ்கீரைன்னு ஒரு கீரை, இந்த கீரை வந்து கிராமங்களில் சும்மா கிடக்குது. நம்ம வந்து இந்த செயற்கை ரசாயனங்கள் போட்ட அந்த மாதிரி கீரைகளெல்லாம் சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம கிராமங்களில் வீட்டை சுற்றி இந்த மாதிரியான கீரைகளை சாப்பிட்டோம்னா இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி இதில் அதலக்காயின்னு ஒரு காய், நீங்கள் இப்போ சாப்பிட்ட காய் இது, இதுதான் அந்த காய். அதனால் நம்ம இந்த பொன்னாடையெல்லாம் போட்டாமல் இதை அவர்களுக்கு என்னுடைய ஒரு பரிசாக நான் இதை அவர்கள் வந்து இதை சிறப்பித்தமைக்கு என்னுடைய நன்றி.
இந்த காய் வந்து குறிப்பாக விருதுநகரம் ஏதோ ஒரு ஊர்லேருந்து வர வச்சிருக்காங்க இன்னைக்கு டாக்டர்.
அந்த மாவட்டத்தில் மட்டும்தான் கிடக்கும்.
இது அந்த மாவட்டத்தில் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு காய். பை எனக்கு ஒரு பை எடுத்து வைங்கப்பா.
இருக்கு இருக்கு தம்பி, ஒரு பை
நமக்கெல்லாம் இன்னொரு நாளைக்கு டாக்டர்கிட்ட சொல்லி வர வைப்போம்.
உங்களுக்கெல்லாம் பை எடுத்து
சார் சார் நீங்கள் அப்படியே நில்லுங்க சார். நீங்கள் அப்படியே கொஞ்சம் சென்டராக நில்லுங்க, சென்டராக நில்லுங்க.
சார் நீங்கள் நடுவில் நில்லுங்க.
நம்ம இதில் உள்ள நடிகர் தான்.
படத்தோட டீம் வேற யாராவது கீழே இருக்கீங்களா?
நாங்கள் தான்.
வந்திருந்து சிறப்பு செய்த அனைவருக்கும் அன்பும் நன்றியும். Thank you.